வணக்கம் அன்பு உறவுகளே. இப்போ நாம் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச உடனே இப்போ தான் அந்த கோயிலுக்கு வந்திருக்கேங்க. இது 5 வருடத்திற்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு தைலாபிஷேகம். இதில் வந்து நம்ம கர்ப்பகிரகத்தில் இருக்கிற புன்னைநல்லூர் மாரியம்மனை நம்மளால் பார்க்கவே முடியாது. அவங்க ஒரு திரை போட்டு மூடி உற்சவருக்கு மட்டும்தான் ஆராதனை பண்ணுறாங்க. இது நீங்கள் வந்து பார்க்குறதுக்கு கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு தரிசனம்ங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எடுக்கக்கூடாது தான், இருந்தாலும் தெரியாமல் எடுத்ததற்கு பக்தர்களை என்னை வந்து மன்னிச்சுக்கணும். ஏன்னா இது நிறையா பேர் வந்து தெரியலையே அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் பார்த்துக்கோங்க, இந்த திரைக்கு பின்னாடி இருக்கிற அம்பாலை நம்மளால் பார்க்க முடியாது. இது எல்லாருக்குமே வந்து தைலாபிஷேகம் 48 நாட்கள் நடக்குதுங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம ஒரு 4 பேருக்கு 1250 ரூபா வந்து கட்ட சொல்கிறாங்க. அதில் இந்த மாதிரி தைலம், அம்பாலோட குங்குமம், எல்லாம் அர்ச்சனை வகைகள், சர்க்கரை பொங்கலோட பாத்திரத்தோட எல்லாமே ரொம்ப அழகாக நமக்கு வந்து அர்ச்சனை பண்ணி கொடுத்துடுறாங்க. இதுக்கு நிச்சயமாக காண கிடைக்காத ஒரு அருமையான ஒரு தரிசனம்னு தான் சொல்லணும். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்த என்னோடய மாமாவுக்கு நான் ரொம்பவே நன்றியை சொல்லிக்கிறேன். என்னோடய உறவுகளுக்கு கூட நிறையா பேருக்கு அது தெரியலையே, அப்படியா அப்படின்னு கேட்டாங்க. 48 நாள் ஒரு மண்டலம் இந்த மாதிரி அம்பாளுக்கு வந்து வெறும் தைலத்தால் அபிஷேகம் செஞ்சு திரைக்கு பின்னாடி தைலத்தால் அந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து புத்து மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. ரொம்ப அருமையான இந்த ஒரு வைபவத்தில் நான் கலந்துக்கிட்டதில் ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டேன். அபிஷேக பால் வெளியில் வச்சுருந்தாங்க, அதையும் எடுத்து தாகசாந்தி பண்ணிக்கிட்டு ரொம்ப அழகாக அந்த கோவிலேருந்து கிளம்புனேங்க. உங்களுக்கும் அவங்க தரிசனம் கிடைக்கட்டும்.